போடா லூசு. ஐயோ ஐயோ, வாய பற.
ஏம்மா ஏம்மா ஏம்மா.
ம். சிப்பா.
First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சங்கிகளுடைய புது உருட்டை பார்க்க போகிறோம். ஜி வந்து திடீர்னு என்ன ஆயிடுச்சுன்னா, ரைட்டில் கை காமிச்சு லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு நேராக இப்போ சைனா போகிறார். வர முப்பத்தொன்னாந்தேதி சைனா போய் ஜி ஜின்பிங்கை சந்திக்க போகிறாருன்ற தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. என்னடா இது திடீர்னு சைனா போகிறாரு, இத்தனை வருஷமாக சைனா போகாதால இப்போ ட்ரம்ப்போட ஒட்டிக்கிட்டு இருந்தார், ட்ரம்ப்போட க்ளோஸாக இருந்தார் அப்படின்னா, அமெரிக்காவில் ஆப்பை இறக்கிட்டு இருக்காங்க ஸ்ட்ராங்காக. அதாவது ஜியை தூக்கணும்னு சொல்லி ஆப்பை இறக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலேயே நம்ம தான் ஒரு எக்ஸ்க்ளூசிவாக ஒன்று பிரேக் பண்ணோம். அமெரிக்காவை சேர்ந்த ஆறு எம்பிக்கள், ஒன்று வந்து ஜனநாயக கட்சி எம்பியும் சரி, இது குடியரசுக் கட்சி எம்பிக்கள் வந்து யாரை சந்திச்சிருக்காங்கன்னா, மோகன் பகவத்தை கடந்த மாதத்தில் இரண்டு ரெண்டு பிரிவாக வந்து சந்திச்சிருக்காங்க. இது வந்து மோடியை மோடியை வந்து அதோட ஆட்சியை விட்டு இறக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சந்திப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி எழுப்பியிருந்தோம். அதை நம்ம மட்டும் தான் பப்ளிஷ் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு தெரியும். இது வந்து அமெரிக்காவிலேருந்து வந்த ஒரு ரகசிய தகவல், அதை போட்டிருந்தோம். ஸோ இதுக்கிடையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் தொடர்ந்து எரிச்சல் ஏற்படுத்த ஒரு மனுஷன் வந்து இல்லைன்றான், நான் தான் போகிறேன் நிறுத்துறேன்னா வேணே நான் தான் நிறுத்தினேன். நான் இங்கே வந்து பார்லிமெண்ட்டில் இங்கே பேசுகிறாங்க, இந்திய பார்லிமெண்ட்டில் பேசி முடிக்கலை, அங்கேருந்து அறிக்கை வருது, சம்மந்தமே இல்லாமல். என் நண்பர் மோடி நான் சொன்ன உடனே போகிற நிறுத்தினார் நிறுத்தினார். ஆனால் மோடி ஒத்துக்கவே மாட்டார், மோடி ஒத்துக்கவும் மாட்டார், சொல்லவும் மாட்டார். ட்ரம்ப்பு தான் போகிற நிறுத்த சொன்னார். ஆனால் இப்போ பல பேர் அடிச்சும் கேட்டு பார்த்துட்டாங்க. த இப்போ சொல்லுவாங்க இல்லை, அடித்து கேட்டாலும் சொல்லாதுன்னு காமெடி ஒன்று வரும் பாருங்க. டேய் என்னடா சொன்ன, எதடா நான் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி ராகுலும் சரி எதிர்கட்சியில் ஒரே ஒரு வார்த்தை கேட்டு, ட்ரம்ப் சொன்னாரா இல்லையா, ஒரே வரி பதில் அப்படின்னா ஒரு மணி நேரம் பேசுகிறார், ஆற்று ஆற்றுன்னு ஆத்துறாரு. ஆனால் ட்ரம்ப்புன்ற பேரை வாயவே திறக்க மாட்டார். சைனான்ற பேர், ஜிஜின்பின்ற பேரே வரமாட்டேங்குது, ட்ரம்ப்புன்ற பேரே வரமாட்டேங்குது. ட்ரம்ப் என்ன பண்ணுறாப்புனா, இங்கே ஜி வந்து ஏதாவது மெனோ அப்படின்னு ஹிந்தியில் ஆரம்பித்தாலும் அங்கேருந்து பதில் வருது. நான் சொல்லி தான் இந்த போரை நிறுத்தினார்கள், இப்போ நான் சொன்னதை பாகிஸ்தானும் கேட்டது, என்னுடைய நண்பர் மோடியும் கேட்டு உடனடியாக போரை நிறுத்தினார். திருப்பி திருப்பி இருபத்தி நாலு தடவைன்னாங்க, இருபத்தெட்டு தடவைன்னாங்க, முப்பது தடவை. இது போதா குறைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப்போட செக்ரட்டரி, ப்ரெஸ் செக்ரட்டரி என்ன பண்ணுதுன்னா, அந்த பாப்பா அது வந்து நோபல் பரிசு கொடுக்கணுன்றது ட்ரம்ப்புக்கு. ஏன்னா மூணு போரை நிறுத்திருக்காரு ஆறு மாதத்தில் அப்படின்னு. அதில் இந்தியா பாகிஸ்தானை சேர்ந்து அப்போ போகிற வர்றவனுக்கெல்லாம் இழிச்ச வாயனாஜி அப்படின்னு பார்த்தா, அதை தான் ட்ரம்ப் இவர் கேட்குறாரு. யாருன்னா ராகுல், பேரை சொல்ல சொல்லுங்கள், ட்ரம்ப் சொல்லி நான் நிறுத்தலை அப்படின்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்ல சொல்லுங்கள், நாங்கள் எந்திரிச்சு போயிடுறோம், எதிர்கட்சி எதுவுமே பேச மாட்டோம்னா. கடைசி வரைக்கும் மோடி வந்து அதை சொல்லவே இல்லை. அதற்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, அது எல்லாமே உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் தெரிஞ்ச கதை, இதெல்லாம் பழைய கதை. ஸோ இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதானி கேஸை தூசி தட்டினது மட்டும் இல்லாமல் மோடியோடைய பல துருப்பு சீ இதை வந்து துருப்பு சீட்டாக அமெரிக்கா எடுத்து வச்சிருக்கு. மோடி மேலே பல குற்றச்சாட்டுகளை அவுத்து விட்டான்னா காலி, ரொம்ப அவமானமாக போயிடுன்றாங்க. அதெல்லாம் நம்ம வெளியே சொல்ல முடியாது, வெளியில் இப்போ நம்ம டிஸ்க்ளோஸ் பண்ண விரும்பல. அந்த மாதிரியான குற்றச்சாட்டு மோடிஜி மேலே வைக்கிறாங்க. வச்சு இதை வந்து இந்தியாவில் பிரப ப பரபரப்பாக்கி விட்டு மோடியை கவிழ்ப்புவதற்கு அவர்கள் திட்டம் போட்டிருக்கனால தான் மோடி முகம் வாடி ட்ரம்ப் பேரையே சொல்ல முடியாமல் அமெரிக்காவும் பயக்க முடியாமல் இருக்காரு அப்படின்றது தான் உண்மை நிலவரம். ஸோ இதுக்கிடையில் என்ன அப்படின்னா, பிரிக்ஸ் நாடுகளுடைய கூட்டமைப்பு கூட்டம் நடந்தது கடந்த சில மாதங்களுக்கு முன்பு. அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ட்ரம்ப்பை ட்ரம்ப்புக்கு செக் வைக்கிற மாதிரி பிரிக்ஸ் கரன்சி அப்படின்னு ஒன்று கொண்டு வர போகிறாங்க. அதாவது டாலரில் நாங்கள் ஏன்டா பிஸ்னஸ் பண்ணணும், சைனாவும் ரஷ்யாவும் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு டாலர் இருக்குது, இந்தியா ரஷ்யாவில் என்ன வாங்குறதுக்கு டாலர் இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால், நாங்கள் எங்கள் ரூபா நோட்டில் போடுறோம், அதுக்கு பொதுவான ஒரு நோட்டாக பிரிக்ஸ் கொண்டு வரோன்றாங்க. பிரிக்ஸ் அப்படின்றதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதற்கு வந்து அப்போ மோடி தைரியமான ஆளாக இருந்தால் என்ன பண்ணிருக்கணும், அவங்க சொல்கிறாங்க பிரிக்ஸ் நோட்டு கொண்டு வர்றதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை, நாங்கள் அதுலேருந்து விலகிறோன்றாங்க. அப்போ நீங்கள் வந்து பிரிக்ஸ் கண்ட்ரி, பிரிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிரேசிலு, ரஷ்யா, இந்தியா, சைனா வந்து சவுத் ஆஃப்ரிக்கா, அந்த அஞ்சு அந்த இதை சேர்ந்தது தான் பிரிக்ஸ் முதல்ல ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ பத்து நாடுகள் இருக்குது. ஈரானும் உள்ளே வந்துருச்சு, சவுதி அரேபியாவும் உள்ளே வந்துருச்சு. எது இந்த பிரிக்ஸுக்குள்ளே வந்து பத்து நாடுகளோட அமைப்பாக பிரிக்ஸ் மாறிடுச்சு. பிரிக்ஸ் பேரை தான் மாத்திரையே தவிர பத்து நாடுகள் கொண்ட அமைப்பாக பிரிக்ஸ் பிரிக்ஸ் மாறிடுச்சு. அப்போ இவர்கள் எல்லாமே ஒத்துக்கிறாங்க. ஆனால் என்னன்னா இப்போ இந்தியா வந்து அதுலேருந்து வெளியே வருதுன்னு. அப்போ நீங்கள் யாருக்கு தான் விசுவாசமாக இருக்கீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அன்னைக்கு வந்து பிரிக்ஸ் நோட்டுக்கு நாங்களும் இதில் ஒத்துழைப்போம் சைனா ரஷ்யாவோடன்னு சொல்லியிருந்தா மோடி அன்னைக்கே, சாரி ட்ரம்ப் அன்னைக்கே பயந்துருப்பாப்புல. அதை விட்டுட்டு ட்ரம்ப்பே சொல்லலை, இவராக வாபஸ் வாங்குறாரு, பேக் அடிக்கிறாங்க. இல்லை இல்லை அது அந்த நோட்டு விஷயத்தில் நாங்கள் வரலங்க, நீங்களா ஏதாவது பண்ணிக்கங்க அப்படின்றாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் இந்த பக்கமும் இருக்க மாட்டீங்க, அந்த பக்கம் சரி, அதை வெளியுறவு கொள்கையில ஏதோ பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்தடுத்து ஏறி அடிக்கிறாப்புல ட்ரம்ப்பு. உனக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் டேக்ஸ், நீ எதையுமே கொண்டு வர முடியாது, ஆறு நீ பார்த்துக்க, அதை கொடுத்தா தான், இல்லைன்னா இன்னும் ஐம்பது பர்சன்ட் போடுவேன். இன்னும் அதுக்கடுத்து ரொம்ப இறங்கி போய் என்னன்னா ரஷ்யாவில் என்ன வாங்கினேன்னா இன்னும் நூறு பர்சன்ட் டேக்ஸ் போடுவேன், உன்னை காலி பண்ணிடுவேன்ற அளவுக்கு தொடர்ந்து, அதாவது எப்படின்னா நட்பு ரீதியில் மிரட்டுற மாதிரி. மோடி எனக்கு ஃப்ரெண்டு தான், அவர் வாங்க மாட்டான்னு நினைக்கிறேன், மாற்றிடுவார்னு நினைக்கிறேன், ஆனால் வாங்கக்கூடாது தப்பு, அப்புறம் நான் பாட்டுக்கு டேக்ஸை போட்டு தாளிச்சு விட்ருவேன், அப்புறம் என்னன்றதை பார்த்துக்கன்னு இப்படி மிரட்டல் மேலே மிரட்டல், போகிற நான் தான் நிறுத்துறேன்றது. மோடிக்கு இன்னைக்கு ஒரே எரிச்சல் யாருன்னா ட்ரம்ப் தான். வேணுன்னே எரிச்சலை ஏற்படுத்துறதுக்காகவே வேண்டுமென்றே அந்த தளபதி ஒரு இத்து போனவன் பாகிஸ்தான் தளபதி, அந்த தளபதி கூப்பிட்டு ஒயிட் ஹவுஸில் விருந்து. நான் இவர் வந்து ஒரு நாட்டுடைய பிரதமர், இவரை வந்து அவமதிக்கிற மாதிரி அவரை கூப்பிட்டு எரிச்சல் ஏற்படுத்துற மாதிரி விருந்து கொடுத்தது மட்டும் இல்லாமல் நான் சொல்லி தான் போகிறேன் நிறுத்துறான்ற மாதிரி பில்டப் கொடுத்தோன்னே இப்போ என்ன ஆச்சுன்னா, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஜெய்சங்கர் எப்படியும் வந்து ஜியை கொண்டு குழியில் தள்ளாம விட மாட்டார்ன்ற மாதிரி தான் தோணுது. பார்க்கலாம். என்னென்னா டப்புன்னு என்ன பண்ணிட்டாரு, இவங்க மிரட்டலுக்கு நம்ம செக் வைக்கணும்னா சைனாவோட நம்ம சேர்ந்தா மட்டும்தான், சைனாவோட உடன்பட்டு போனால் மட்டும்தான் ட்ரம்ப்பை மிரட்ட முடியும் அப்படின்னு சொல்லி நேராக ஜெய்சங்கர் போய் என்ன பண்ணிட்டாருன்னா சைனா போயிட்டார். இப்போ வந்து ஜி ஜின்பிங்கை ஒரு மாதமாக காணான்னு தேடிட்டு இருக்காங்க. போன மே மாதத்துலேருந்து ஜி ஜின்பிங் வெளியே வரவில்லை. மே மிடில்லேருந்து ஜூன் வரைக்கும் ஜி ஜின்பிங் காணா, ஜி ஜின்பிங்கை கொண்டு விட்டாங்க, ஜி ஜின்பிங் தலைமறைவு, ஜி ஜின்பிங் பதவி போச்சுன்னு சொல்லி பல வதந்திகளை ஐரோப்பிய யூனியனும் யூனியனில் உள்ள பத்திரிகைகளும் யூஎஸ் பத்திரிகைகளும் கிளப்பி விட்டாங்க. பல விட்டாங்க. கடைசியில் ஜி ஜின்பிங் அவர் பாட்டுக்கு இருக்கார். அவர் வெளியில் வரல, உடல்நிலை சரியில்லையா என்னமோ தெரில. கடைசியாக வந்து என்னென்னா ஒன்றரை மாதத்துக்கு பிறகு அவர் வெளியில் தோன்றுறாரு. யாரை சந்திக்கிறாருன்னா ஜெய்சங்கரை சந்திக்கிறார். இது ஒரு பெரிய பரபரப்பை உல உலகம் பூரா ஏற்பட்டுச்சு. ஒன்றரை மாதம் ஆளை காணான்னு ஜெய்சங்கரை சந்திக்கிறார். அப்போ ஜெய்சங்கர் ஜி ஜின்பிங்கை பார்த்து பேச்சுவார்த்தை நடத்துகிறதோட விளைவாக தான் மோடி வர முப்பத்தொன்னாம் தேதி சைனா போகிறாரு. நீண்ட காலத்துக்கு கல்வன் பள்ளத்தாக்கில் நடந்த சண்டைக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் சைனாவோட நம்ம பல பஞ்சாயத்துகளை கூட்டினதுக்கு பின்னாடி ஜி ஜின்பிங்கை பார்க்கவே மாட்டேன், மூஞ்சிலே முழிக்க மாட்டேன் இருந்த மோடி என்ன பண்ணுறாருன்னா வர முப்பத்தொன்னாம் தேதி சைனா போய் ஜி ஜின்பிங்கை சந்திக்கிறார். காரணம் என்னென்னா ட்ரம்ப்புக்கு மிரட்டல் விடுறது. ஏன்னா ரொம்ப ஓவராக போயிட்டுருக்கு. போகிற நிறுத்துறேன்ற, அதை நிறுத்தியான்னு சொன்னாலும் கேட்க மாட்ற, நீ நிறுத்தலை நானாக நிறுத்துறேன்னு ஜி சொல்கிறாரு, அதையும் கேட்க மாட்ற, கடைசியில் எண்ணெய் வாங்கக்கூடாதுன்ற, தண்ணி வாங்கக்கூடாதுன்றத, விளக்கெண்ணெய் வாங்கக்கூடாதுன்ற, எல்லாத்துலேயும் என்ன நானும் உனக்கு அடிமையா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் ஜி வெளியே சொல்ல மாட்டார், எதுக்கவும் மாட்டார் ட்ரம்ப்பை. இப்போ இது ஒரு ராஜதந்திரமாக என்ன பண்ணுறாருன்னா ஜி ஜின்பிங்கை மீட் பண்ணும்போது ட்ரம்ப் கொஞ்சம் பேக் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னாங்க. நிச்சயமாக ட்ரம்ப் பேக் அடிக்கணும்னா ட்ரம்ப்பை ஏறி அடிக்கணும். ரஷ்யா மாதிரியோ சைனா மாதிரியோ ஐயோ போயா நீ மா இருபத்தஞ்சி போட்டால் நான் ஐம்பது போடுவேன்னு சொன்னால் மட்டும் அப்படி இருந்தாலே மடங்காத ட்ரம்ப்பை ராஜதந்திர ரீதியில் மடக்கணும்னு சொல்லி ஒரு இதில் இறங்கியிருக்காங்க. ஆனால் அவங்க எல்லா ஃபைலையும் வச்சுருக்காங்க. அதானி ஃபைலில் அதானியை தூக்குனா ஜியை தூக்கிடலான்ற அளவுக்கு எல்லா ஃபைலும் வச்சுருக்காங்க. மோடி மேலேயே பல குற்றச்சாட்டுகளை இது பண்ணி அவங்க ஒரு செக்கு வச்சு விட்ருக்காங்க. இதை அவங்க எப்படி டைவர்ட் பண்ணுவாங்கன்னா வேறு மாதிரி இந்த ரெண்டு ரெண்டு நன்னை கைது பண்ணாங்க. அந்த விஷயத்தில் இங்கே தூண்டி விட்டு என்ன பண்ணுவாங்கன்னா மத ரீதியான மோதலை ஏற்படுத்தி மோடியை வந்து மதத்துக்கு எதிரான எதையா ஒன்று பட்டு சர்வதேச அளவில் கொண்டு போய் ஐநாவில் கொண்டு போய் ஆப்படிச்சு விட்ருவாங்க. இப்படிலாம் அவங்க பிளான் வச்சுருக்காங்க. இதெல்லாம் அவர்களுடைய ரகசிய பிளானில் பிளானில் இருக்குது. ரகசிய பிளான்னா இப்போ நான் உனக்கு எப்படி தெரியும்னு நீங்கள் கேட்பீங்க. அதனால் அது ஒரு ரகசிய பிளான். அந்த பிளானில் இதெல்லாம் இருக்குது. இப்போ அழகாக இந்த ரெண்டு நன்னு விஷயத்தில் மாட்டுறாரு. இப்படி பல செக்குகளை வச்சுருக்காங்க. இதை எதிர்த்து ஒரு போராடுவாரா, அவ்வளோ வீரமான பிரதமரான்னு பார்த்தா அதுவும் இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா எப்படியாவது மோடியை இறக்கி விட வேண்டும் அப்படின்றதுல அவர் தெளிவாக இருக்காங்க. இப்போ கடைசியில் என்ன பண்ணுவாங்கன்னா இவர் ஏன் ரஷ்யாவோடையும் சைனாவோடையும் போனார்னா கடைசியில் என்ன இப்போ ட்ரம்ப் என்ன சொல்ல வராப்புலன்னா, நீ வந்து ரஷ்யாவில் கம்மியான ரேட்டுக்கு க்ரூட் ஆயில் வாங்குறது உன் மக்களுக்காகவா, நீ அதானிக்காக வாங்கி கொடு பண்ணுற, அம்பானிக்காக வாங்கி கொடுக்குற. அம்பானி அதை பியூரிஃபை பண்ணி கம்மியான ரேட்டுக்கு வாங்கி வெளிநாட்டுக்கு விற்றுக்கிட்டு இருக்காப்புல. ஸோ அது அதுக்கு நான் வந்து நீ அந்த காசை வச்சு ரஷ்யா சண்டை போட்டுட்ருக்கான் உக்ரைனோட. நீ பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் தானே கிடச்சோம். நீ உன் மக்களுக்கு நல்லது செய்கிற, எழுபது ரூபா ஆக்குறேன் பெட்ரோல், எண்பது ரூபா ஆக்குறேன்னு சொல்லி என் மக்களுக்கு பிரச்சனைங்க, அதுக்காக நான் கம்மியான ரேட்டுக்கு வாங்குறேன்னு சொல்லி ஒத்துக்கலாம். நீ சொந்த குஜராத்காரனை வளர்த்து விட்றதுக்கும் அவனுக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் நீ க்ரூடாவில் வாங்கிட்டு ஏன்டே வாங்குறியான்றது தான் ட்ரம்ப்போட இப்போ வந்து போட்டு விட்றாப்புல இந்திய மக்கள்கிட்ட. ரஷ்யாவில் என்ன வாங்குறத பற்றி எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, கம்மியான ரேட்டுக்கு வாங்கி நீ என்ன பண்ணுற, மக்களுக்காக கொடுக்குற, நீ அதானிக்கெல்லாம் கொடுக்குற, அம்பானிக்கெல்லாம் கொடுக்குற அப்படின்னு சொல்லி பல செக்குகளை வைத்து மோடிக்கு நெருக்கடி மேலே நெருக்கடியை ட்ரம்ப்பு கூலாக உட்காந்துட்டு அங்கே கொடுத்துட்ருக்காப்புல. இதன் விளைவாக தான் முப்பத்தொன்னாந்தேதி இப்போ ஜி ஜின்பிங்கை பார்த்தா ஜி ஜின்பிங் உடனே ஒரு சொத்தை எழுதி வச்சுருவாரா? அதெல்லாம் கிடையாது. ஏற்கனவே மோடி மேலே மகா காண்டில் ஜி ஜின்பிங் இருக்கார். கிட்டத்தட்ட நான்கு ஐந்து வருடங்களாக ஜி ஜின்பிங் மோடியை சந்திக்கவே இல்லை. இங்கே பல்லவபுரத்துக்கு வந்துட்டு போனது, தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போனதோட கடைசி. அதுக்கப்புறம் இவர்கள்கிட்ட எந்த நெருக்கமும் இல்லை. காரணம், மோடி அங்கிட்டு காட்டுற மாதிரி காமிச்சு அமெரிக்காக்காரனோடையும் டையை போட்டதுனால அவங்க கழட்டி விட்டாங்க. இவர்கள் எந்த லாயக்கு இல்லைன்னா அவன் போய் பாகிஸ்தானோட டையை போட்டு நமக்கு எதிராக திரும்பிட்டான். ஏன்னா ரஷ்யா இது சைனீஸ். ஸோ இப்போ போய் இங்கே போனால் மோடி வந்து சர்வதேச அளவில் ஒரு நம்பிக்கை இழந்த, நம்பிக்கை இல்லாத ஒரு மனிதனாக, ஒரு தலைவனாக அமெரிக்கா மட்டும் பார்க்கல, ரஷ்யாவும் சீனாவும் பார்க்குது. ஏற்கனவே ரஷ்யா சீனா அப்படி தான் பார்த்துட்டு இருக்கு. ரஷ்யா கொஞ்சம் நம்மளோட நல்ல டைப்பில் போயிட்டுருக்கு. ஆனால் இப்போ வந்து மோடியை மோடி வந்து ட்ரம்ப்போட நெருங்கினதுக்கும் இறங்கி போகிறதுக்கும் எதிர்க்காமல் இருக்கிறதுக்கும் பிரிக்ஸ் நோட்டுக்கு நாங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னதை வச்சு ரஷ்யாவும் ஓரளவுக்கு நம்பகத்தன்மை இழக்குது. ஆனால் இப்போ ரஷ்யாக்கிட்ட நம்ம ஆயில் வாங்கிட்டு இருக்கோம் வாங்கிட்டு இருக்கோம். அந்த பணம் ரஷ்யாவுக்கு தேவைன்றதுனால ஜியை வந்து பெருசாக ஒன்றும் நோண்டாமல் இருக்காங்க. ஆனால் இப்போ திருப்பியும் ஜி பல்ட்டி அடித்து என்ன பண்ணுறாரு, ரஷ்யா சைனாவோட டைப் போகிறாரு, பிரிக்ஸோட டைப் போகிறாரு. ஸோ இது எதில் போய் முடியும்னு தெரில. எப்படியா இருந்தாலும் ஜியை வந்து பதவியை விட்டு தூக்கணும் அப்படின்றது ஆர்எஸ்ஸோட இது. அவர்கள் ஒரு அமெரிக்காவோட டையை போட்டு இதை செய்து கொண்டிருக்கிறார்கள்னு ஒரு தகவல் வருது. ஸோ என்னென்ன நடக்குது நம்ம இதை தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம் வருஷக்கணக்காக. ஸோ இப்போ அந்த எம்பிக்கள் சந்தித்ததும் அதுக்கப்புறம் அமெரிக்காவை பயக்கிறதும் ஜி சைனா போகிறதும் வேறு ரூபத்தில் போயிட்டுருக்கு. சங்கிகள் இதை கொண்டாடிட்டு இருக்கான். சங்கிகளுக்கு ஆப்பை எங்கே ஆப்பு விழுகும், ஜியிலேயா காணாமல் போவார், நீ கொண்டாடுவ, ஜியும் குஜராத்காரங்களெல்லாம் ஒழிச்சு கட்டிடுவாங்க அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு. அடுத்தடுத்து என்ன நடக்குன்னு பார்ப்போம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.